மருமோளே, ஏன் மருமோளே,
என்னதே இப்படி மெதுவா கூப்பிட்டு கிடக்கிய?
ஏன் மருமோளே, என் செல்ல பேராண்டி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காம்ல. நான் பாட்டுக்கு ஏன் மருமோளே மருமோளேன்னு கூப்பாடு போட்டு வந்தோம்னா அப்புறம் தூங்குன புள்ள முழிச்சிட மாட்டான்.
அதுவும் சரிதான் தே.
அம்மா தூங்கலையா மருமோளே, உட்கார்ந்துகிட்டு இருக்கே?
இல்ல தே, தூக்கம் வரல, அதான் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
மருமோளே, கல்யாண விஷயமா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு ரொம்ப தலைவலியா இருக்கும். வேணா சூடா ஒரு கப் காப்பி போட்டு கொண்டு வரட்டா மருமோளே?
இது காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தே. நான் வரும்போது பார்வதி பாட்டி வீட்டுல காப்பி அப்புறம் பத்தி வச்சு எல்லாம் தின்னுட்டு தான் வந்தேன்.
அப்படியா, சரி சரி. அப்ப சாப்பாடு எடுத்துக்கிட்ட மருமோளே, சாப்பிடுவியா?
இது வேண்டாம் தே, நீங்க கவனிக்கிறதெல்லாம் என்ன நல்லாதான் கவனிக்கிய, ஆனா கொஞ்சம் ஓவரா இருக்க மாதிரி இல்ல.
என்ன மருமோளா ஓவரா இருக்குன்னு சொல்லுதா? வயிறு பசிக்க சாப்பாடு போட்டு கொண்டு வரட்டான்னு தானே கேட்டேன். பசியோட படுத்தேன்னா அப்புறம் தூக்கம் வராதுல மருமோளே.
இது உண்மையிலேயே உங்களை மாதிரி மாமியார் எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன் தே.
அட நான் மட்டும் என்ன, உன்ன மாதிரி மருமக கிடைச்சிருக்கிறதுக்கு நானும் தானே கொடுத்து வச்சிருக்கேன். பார்வதியும் பொண்ணு தாயும் உன்னை பத்தி எப்படியெல்லாம் பெருமையா சொல்லுதாவோ தெரியுமா? உன் மருமகளுக்கு நல்ல பொறுப்பு வந்துட்டு இனி உனக்கு என்ன, நீ பிரியா வீட்டுல உட்கார்ந்துக்கிடலாம், பேரனை பாத்துக்கிட்டு உன் மருமக தான் உன் பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லபடியா நடத்திக்கிட்டு இருக்காளா ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படின்னு உன்னை பத்தி எல்லாம் பெருமையா சொல்லுதாவோ தெரியுமா? அது எனக்கு பெருமை தானே மருமோள. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா பார்வதிக்கு மருமோனை கூட்டிட்டு வந்தேடா இல்லையா?
இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னியே உங்க மகன்கிட்ட, என் மரும ஒரு காரியத்தை எடுத்தான்னா அதை நல்லபடியா முடிக்காம விட மாட்டான்னு.
மருமோள அப்படின்னா பார்வதிக்கு மருமோன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேடா?
அம்மா, பொண்ணுக்கு அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராம எப்படி? அதுக்கு தானே நானும் கீதாக்காவுமே போனோம்.
பார்வதிக்கு மருமகன் ஏதாவது பிரச்சனை கிச்சனை ஏதாவது பண்ணாரோ?
எத்தே, அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னன்னு சொல்லு மருமோள. பாவம் பார்வதி, அப்புறம் மனசு சங்கடப்பட்டுக்கிட்டுலாம் இருப்பா.
சொல்லுதே தே, சொல்லுதே.
ஏலேலோ எம்மாடி chinna ponnu கீதா, அதான் வீடு வந்துட்டலாமாக்கா, அவரை கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்களா.
ஐலசா.
நல்லா சொல்லுவியக்கா, கீழே இறக்கி விடுங்கன்னு. ஏக்கா உங்க ரெண்டு பேருக்கும் கையெல்லாம் வலிக்கும்லக்கா, எங்க அப்பாவை கீழே இறக்கி விடுங்கக்கா. அட என்ன மலரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல.
என்ன கீதாக்கா, அதான் வீட்டுக்கு வந்தாச்சுல்ல, அப்ப அந்த அண்ணனை கீழே இறக்கி விட வேண்டியதானே?
chinna ponnu, என்ன chinna ponnu நீ? நான் நல்ல பொறுப்பா இருக்கேன் அப்படி இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பா, இப்படி பேசுதா?
ஏக்கா அப்படின்னு என்னக்கா சொல்லிட்டேன், அந்த அண்ணனை கீழே இறக்கி விடலாம்னு தானே சொன்னேன்.
அட என்ன chinna ponnu நீ, மருமகனுக்கு மரியாதை கொடுக்காண்டமா? என்ன கீதாக்கா சொல்லுவீங்க? மருமகனுக்கு மரியாதையா? ஆமா, நாளைக்கு உன் மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு மருமகனா வரப்போறான், அதுக்கப்புறம் தான் தெரியும் என் மாப்பிள்ளைக்கு நீங்க யாரும் மரியாதை கொடுக்கல, இந்த வீட்டு மருமகனுக்கு யாரும் மரியாதை கொடுக்கலன்னு. அப்ப தெரியும் உனக்கு என்னன்னு. ஏ கீதை என்ன சொல்லுத, ஒழுங்கா புரியும்படியா சொல்லலாம். இப்ப இந்த அண்ணன் யார் வீட்டுக்கு வந்திருக்காவோ? எங்க ஆச்சி வீட்டுக்கு. செல்வியக்கா நீங்க சொல்லுங்கக்கா. அது எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காவோ. உங்க அம்மா இந்த அண்ணனுக்கு யாரு? மாமியாரு.
மாமியாருக்கு இந்த அண்ணன் யாரு?
மருமகன்.
கரெக்டா சொன்ன chinna ponnu. மருமவனுக்கு மாமியார் வீட்ல மரியாதை கொடுக்கணுமா வேண்டாமா? சொல்லுங்க செல்வி அக்கா. அது நாளைக்கு உங்க வீட்டுக்கே உங்க மருமகன் வந்தாருன்னா நீங்க எவ்வளவு மரியாதை கொடுப்பீங்க, அதே மாதிரி எங்க அண்ணனுக்கும் மாமியார் மரியாதை கொடுத்தே தீரணும்.
ஆஹா, ஏற்கனவே எங்க மாமியார் என் மேல பயங்கர கோபமா இருப்பாவோ. இதுல இந்த பிள்ளை வேற மருமகே மரியாதை அப்படி இப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்க.
chinna ponnu,
பார்வதி பாட்டியோ,
பார்வதி பாட்டியோ, மக்கா வந்துட்டியா? வந்தாச்சு வந்தாச்சு. என்ன பார்வதி பாட்டியா, உங்க மகளும் உங்க பேட்டினா உங்க கண்ணுக்கு தெரியுதோ? நாங்க இந்த பக்கம் நிக்கோம்ல, எங்களை கேட்க மாட்டேலா வந்துட்டியாலா மக்கான்னு? ஏ கேப்பேன் கீதா, வந்துட்டியாலா மக்கா? யாத்தாடி, என் மருமக மாதிரிலாம் இருக்கு. மருமவனே தான். ஐயோ கடவுளே, என் மருமகனுக்கு என்னாச்சு? நாளைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல இப்படி ஒரு பிரச்சனையா? ஏன் ஆச்சியோ, என்னத்துக்கு இப்படி புலம்பிட்டு கிடக்கா? ஏன் மக்கா, உங்க அப்பனுக்கு என்னமோ ஆயிட்டு போலக்க, அதான் ரெண்டு பேரும் கைத்தாங்களா தூக்கிட்டு வந்திருக்காவோ. ஏம்மா சும்மா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, உன் மருமகனுக்கு ஒண்ணு இல்ல. ஏடி, என்னாச்சோ ஏதாச்சோ நானே பதட்டத்துல இருக்கேன், நீ என்னடான்னா? ஏம்மா இதுல பதட்டப்படுறதுக்கு என்னமா இருக்கு? அதான் சொல்லுதம்ல உன் மருமகனுக்கு ஒண்ணு இல்லன்னு. குடிகார மனுஷன் நல்லா குடிச்சு போட்டு வீட்டுல கிடந்து புலம்பிட்டு கிடந்தாரு மனுஷன். மவ கல்யாணத்துக்கு வாரும்னா காது கேட்காத மாதிரில கிடந்தாரு. நல்ல வேளை chinna ponnu கீதாவும் வந்ததுனால ரெண்டு பேருமா சேர்ந்து அலேக்கா அவரை தூக்கிட்டு வந்துட்டாவோ. எஸ் பாட்டியோ, அப்சல்யூட்லி கரெக்ட். எப்படி உங்க பேத்தி கல்யாணத்துக்கு மருமகனை கூட்டிட்டு வந்தோமா இல்லையா? மாப்பிள்ளை பொண்ணுக்கு அச்சதைய போட்டு வாழ்த்தணும், அப்புறம் போட்டோவுக்கு போஸ் கொடுக்கணும். உங்க மருமகனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு. அதான் கல்யாண வீட்டுக்கு கையோட தூக்கிட்டு வந்துட்டோம்.
தங்கச்சி, தயவு செஞ்சு என்னை கீழே இறக்கி விடுமா.
என்ன மருமகனுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும் வரை நாங்க உங்களை கீழே இறக்கி விட மாட்டோமே.
யாத்தாடி, இவர் ரெண்டு பேரும் என்ன வச்சு செய்தாவள. எங்க மாமியாரே என் மேல பயங்கர கோபமால இருப்பாவோ. எதுக்கும் பயப்படாதல, தாவுல தாவு, கீழே எப்படியாவது குதிச்சிரு.
பார்வதி பாட்டியோ, உங்க மருமகன் உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் கேட்காரு.
மாமியார் மேல மருமகனுக்கு என்ன மரியாதை, என்ன மரியாதை? என்ன பாட்டியா பாத்துக்கிட்டு இருக்கிய? மருமகன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் கேட்காரு, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண வேண்டியதானே?
ஐயோ, என் மாமியார் கோபத்துல காலை வச்சு என்ன மிதிச்சு தள்ளிட போறாவோ. எது எது அது வந்து உங்க ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே உண்டுன்னு எனக்கு நல்லா தெரியும் தே.
என்னனே மாமியார் ஆசீர்வாதம் பண்ணதுக்கு முன்னாடி நீங்க எந்திரிச்சு நிக்கிய?
இங்க பாருமா தங்கச்சி, என்ன எங்க வீட்டுல இருந்து எந்த வித சேதாரமும் இல்லாம எங்க மாமியார் வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டா. அத்தோட உன் கடமை முடிஞ்சு போச்சு.
அப்புறம்
இந்த தங்கச்சி வேற பேச்சு கொடுத்து என்ன பிரச்சனையில மாட்டி விட்டுருவா போலுக்க. எது என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கதே. இவ்வளவு நாளா பொறுப்பு இல்லாம சுத்திட்டு கிடந்தேன். என் பிள்ளைக்கு இப்போ ஒரு நல்ல வாழ்க்கைய நீங்க தான் தேடி கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில பார்த்தா நீங்க தான் எங்க குடும்ப கொல தெய்வம்.
பாத்தியாட்டி உங்க அப்பனுக்கு நடிப்ப கொல தெய்வமாம்ல, கொல தெய்வம். மவளுக்கு கல்யாணம் வீட்டுக்கு வாரும்னு கூப்பிட்டதுக்கு அப்படி இப்படின்னு பாட்டை பாடிட்டு கிடந்தாரு. இப்ப எங்க அம்மா கிட்ட வந்து நின்னுகிட்டு என்ன நடிப்பு நடிக்காருன்னு பாத்தியாட்டி? ஏம்மா அப்பா என்னனாலும் சொல்லிட்டு போறா, நீ பேசாம இருமா. பின்ன என்னடி வீட்டுல நல்லா குடிச்சு போட்டு உருண்டுகிட்டு நம்ம கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாரு. இங்க வந்து நின்னுகிட்டு உங்க ஆச்சி முன்னாடி என்ன நடிப்பு நடிக்காருன்னு பாத்தியாலடி? ஏம்மா அப்பா என்னனாலும் சொல்லிட்டு போட்டுமா, இப்ப எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கிளப்புத? ஆமாட்டி, நான் தான் இப்ப உனக்கு பிரச்சனையெல்லாம் கிளப்புதேன். ஏம்மா நான் ஒண்ணு அப்படி ஒண்ணும் சொல்லல, ஒண்ணு கொஞ்சம் அமைதியா இருன்னு தான் சொல்லுதேன். அப்புறம் அப்பா கோவப்பட்டு அப்புறம் வீட்டை விட்டு போயிட்டான்னு வச்சுக்க, அப்புறம் நீ தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்ப. பெத்த பிள்ளை கல்யாணத்துக்கு அப்பா வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பா. அதுவும் சரிதான்.
எது உங்க பேத்திக்கு நீங்க நல்ல மாப்பிள்ளையா பாத்திருக்கியதே.
பாத்தேலாக்கா, அந்த அண்ணனுக்கு இன்னும் மாப்பிள்ளை யாருன்னே தெரியாது, அதுக்குள்ள என்ன நடிப்பு நடிக்காருன்னு.
தலையில தண்ணிய கோரி ஊத்துனாலும் அந்த கிறக்கம் இன்னும் உடல போலுக்க மனுஷனுக்கு.
ஏ பாட்டியோ, என்ன பாத்துக்கிட்டே இருக்கிய? மரும வாசல்ல நிக்காரு, வீட்டுக்குள்ள போய் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க. ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வாங்க மருமவனேன்னு கூப்பிடாண்டமா.
அதானே மருமகனுக்கு உண்டான மரியாதையெல்லாம் கொடுக்காண்டமா.
யாத்தாடி, இன்னும் இங்கேயே நின்னுகிட்டு இருந்தோம்னா சரி வராது. இவ ரெண்டு பேரும் பேசி பேசியே கடைசியில எங்க மாமியார் கையால என்ன அடி வாங்க வச்சிருவாவோ. பேசாம நம்ம வீட்டுக்குள்ள போயிருவோம். ஆரத்தியா ஆரத்தி, யாருக்கு வேணும் ஆரத்தி?
மருமகனே நில்லுங்க. ஏம்மா மருமவன் வீட்டுக்குள்ளதான் போயிருக்காரு. என்னமோ வீட்டை விட்டு ஓடுன மாதிரிலாம் சத்தம் போட்டு கிடக்க. கோவத்துல நீ ஏதாவது ஏசி போடுவேன்னு பயத்துலதான் வீட்டுக்குள்ள ஓடுதாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து என் மருமகனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியல. பின்ன பொண்ணுக்கு அப்பா இருக்காண்டமா கல்யாணத்துக்கு. சரிதான் மக்கா, வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள. காப்பி போட்டு பச்சையெல்லாம் சுட்டு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்க. வாங்கக்கா வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும். வாரமக்கா, நாங்க வீட்டுக்குள்ள வர்றாம எங்க போயிட போறோம்? சூடா காப்பியும் குடிச்சு பச்சியும் தின்னுட்டு போறோம். வா chinna ponnu போவோம். அப்ப பார்வதிக்கு மருமோட ரெண்டு பேருமே சேர்ந்து அலைக்கா தூக்கிட்டு வந்துட்டியே, அப்படிதானே மருமோட?
ஆமாத்தே, அவன் வண்டியெல்லாம் ரெடியா தானே கொண்டுட்டு போனோம். அந்த அண்ணனை வண்டியில தூக்கி போட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டிட்டு வந்துட்டோம்ல.
அட பேசிக்கிட்டே இருந்ததுல மறந்துட்டேன் பத்தியா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்திமா வந்தா மருமோள.
யாரு, பாத்திமாக்காவா?
ஆமா மருமோள, மலருக்கு மருதாணி எல்லாம் வைக்கணும் பாட்டியா. நான் இப்ப அவங்க வீட்டுக்கு போறேன், chinna ponnu இருந்தா வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனா பாத்துக்க.
ஏ ஆமா, பாத்திமாக்கா காலையிலேயே சொன்னாவளத்த, நான் மறந்தே போயிட்டேன் பாத்துடுங்க.
அதனால என்ன மருமோள, நீதான் கல்யாண வேலையை அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிய. அதான் நான் இப்ப உனக்கு ஞாபகப்படுத்திட்டோம்ல, பிள்ளைதான் தூங்கிட்டோம்ல, நான் பாத்துக்கிட்டே. நீ வேணா போயிட்டு வையா.
எத்தே மணி இப்பமே 8 மணி ஆயிட்டலத்தே.
அட இருக்கட்டும் மருமோள, காலையில கல்யாணம், நமக்கெல்லாம் கண்ணு உறக்கம் வருமா? நீயும் போ மருமோள, உன் கையிலயும் மருதாணி எல்லாம் போட்டுட்டு வா, நல்ல அளவோல இருக்கும்ல. பிள்ளைய நான் பாத்துக்கிட்டே, நீ கிளம்பு மருமோள.
ஆ சரிங்க தே. எத்தே உங்க மகனுக்கு வேணா சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நான் கிளம்பட்டுமா?
அட என்ன மருமோட நீ, அவன் சொன்னோம்ல அவனே சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிடுவான். நீ கிளம்பு முதல்ல. நம்ம மட்டும்தான் ஆபீஸ்க்கு போய் வேலை பார்க்கோம், வீட்டுல பொம்பளை எல்லாம் சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்காவோன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாம்ல. ஒரு நாளாவது அடுக்காலைக்குள்ள போய் பார்த்தாதான் அவனுக்கே தெரியும் வீட்டுல இருக்கப்பட்ட பொம்பளை எல்லாம் என்னென்ன வேலை செய்தாவோன்னு. நீ கிளம்பு மருமோள, அவன் என்ன சொன்னாலும் நான் சமாளிச்சுக்கிடுவேன்.
ஆ சரிங்க தே. எத்தே நீங்க 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
இடி அஞ்சு அம்மைய பாத்தியாட்டி கையில இந்த மருதாணிய கையோட தூக்கிட்டு வந்திருக்கா. ஆமா, வீட்ல இருந்து மருதாணிய கையோட தூக்கிட்டு வந்திருக்கா. இடி எனக்கு அம்மையை நினைச்சாலே எனக்கு அவ்வளவு கோவம் வருதுடி. நம்ம எத்தனை நேரம் சொன்னோம் அந்த மருதாணி வேண்டாம் வேண்டாம்னு. ஆமாடி, எனக்கும் கோவம் தான் வருது. அம்மைட்ட எத்தனை நேரம் சொன்னோம் இந்த மருதாணி எல்லாம் வேண்டாம், கோன் மருதாணி வைக்கலாம்னு. கேட்டாளா பத்தியா? நம்ம இங்க எல்லாரும் முன்னாடி வச்சு ஒண்ணும் சொல்ல மாட்டோம் பத்தியா, அதனாலதான் அம்மா தூக்கிட்டு வந்திருக்கா. நான் ஒண்ணு சொல்லிட்டேன், ஆமா நான் அந்த மருதாணி வைக்க மாட்டேன், கோன் மட்டும் தான் வைப்பேன். ஆமா நானும் அப்படிதான். poomari நீயும் மருதாணி வச்சுக்கிடுவாள்ல? ஆமாக்கா, அதுக்கு தானே வந்து உட்கார்ந்திருக்கோம். எடி poomariட்ட ஒண்ணும் சொல்லாத. என்னக்கா என்னத்தக்கா என்கிட்ட சொல்லக்கூடாது? அதுக்குள்ள poomari பாட்டிமாத்த நமக்கு எல்லாத்துக்கும் கையில கோன் வச்சு விடுவாங்கன்னு தானே நம்ம அங்க வந்தோம். ஆனா எங்க அம்மா பாரு கையில மருதாணியை கொண்டுட்டு வந்திருக்காவோ. ஐ மருதாணி இலை. ஏக்கா மருதாணி இலைய அரைச்சு நம்ம கையில மருதாணி வச்சோம்னு வச்சுக்கிடுங்க, எவ்வளவு சிவப்பு கலர்ல பிடிக்கும் தெரியுமா? poomari மருதாணி எல்லாம் சிவப்பு கலர்ல தான் பிடிக்கும். ஆனா இப்ப இலையில அரைச்சு வச்சோம்னு வச்சுக்கிய ஒரு டிசைனும் வைக்க முடியாது. கையில ஒரு இட்லியும் ஒரு தோசையும் தான் வைக்க முடியும். என்னக்கா சொல்லுத, இட்லியும் தோசையுமா? ஆமா, இந்த மருதாணி அரைச்சி நம்ம கையில வச்சோம்னா ஒரு டிசைன் வைக்க முடியாதுல்ல. ரவுண்ட் ரவுண்டா இட்லி தோசை மாதிரி தானே வைக்க முடியும். அதை தான் சொன்னேன். அழகா சொல்லுதேக்கா இட்லி தோசைன்னு. ஏய் என்னடியா அங்க என்ன தனியா மூணு பேரும் பேசி சிரிச்சிட்டு கிடக்கிய? ஏம்மா நாங்க ஒண்ணும் சிரிக்கல, poomari தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன மக்கா? ஒண்ணு இல்ல பெரியம்மா, நீங்க கையில மருதாணி இலை வச்சிருக்கீங்கல்ல, அத அரைச்சி கையில வச்சா இட்லி தோசை அந்த மாதிரி டிசைன்ல தான் மருதாணி கையில வைக்க முடியுமா? என்னது இட்லி தோசையா? ஆமா பெரியம்மா, அஞ்சு அக்கா அப்படிதான் சொன்னா, கையில ரவுண்ட் ரவுண்டா வைப்போம்ல, அதத்தான் இட்லி தோசை மாதிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளா, அதை கேட்டுதான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் பாத்துருங்க. அஞ்சு இட்லி தோசைனா சொன்னா? ஆமாக்கா, இதுல டிசைன் எதுவும் வைக்க முடியாதுல்ல. செம்மா வீட்ல இருந்து ஆரம்பிச்சது இங்க வந்து நீங்க அதே தான் பேசிட்டு இருக்கலாட்டி. பின்ன என்னம்மா, நாங்க கோன்ல வைக்கலாம்னு வந்தோம், நீ என்னடா மருதாணி இலைய கையோட தூக்கிட்டு வந்திருக்கா? எடி சொன்ன கேளுங்கட்டி, மருதாணி இலையில அரைச்சு வச்சதாம்டி உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, அதாம்டி நல்லா இருக்கும். கண்ட கண்ட கோணெல்லாம் வாங்கி கையில வச்சேன்னு வச்சுக்கேன், அதுல என்னென்ன கெமிக்கல்லாம் சேர்த்திருக்காவளோ, எத்தனை பேருக்கு கையில எல்லாம் புண்ணு புண்ணா வந்திருக்கு தெரியுமாட்டி? ஆமாக்கா, அதுல சேர்க்கப்பட்ட கெமிக்கல்லாம் சில பேருக்கு பிடிக்காது பத்தியா, அத கையில வச்சோன்னு வச்சுக்கேன் கையில புண்ணு புண்ணா வந்துரும் பாத்துக்க. அதத்தானே அம்மா சொல்லிட்டு இருக்கா. எத்தே எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் அலர்ஜி எல்லாம் ஒண்ணும் வராது தே, கோன்ல வந்து அழகழகா டிசைன் எல்லாம் வைக்க முடியும். இந்த பிள்ளைகளுக்கு நல்லது சொன்னா எங்க காதுல உழுது? நாங்கெல்லாம் எவ்வளவு காலம் மருதாணி இருந்தாலும் அளவோல அம்மில அரைச்சி என்ன அழகா வைப்பம் தெரியுமாட்டி கையில. என்ன கமலா, நீலாம் அப்படி கையில வச்சிருக்கீல? ஆமாக்கா, நம்மளாம் முன்னாடி அப்படிதானே வைப்போம். நான்லாம் முன்னாடி மருதாணி கையில வச்சேன்னு வச்சுக்கேன், ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தான் வைப்போம். அந்தால எங்க அம்மா என்ன பண்ணிடுவா, தூங்கும் போது கீழே எல்லாம் விழுந்துடக்கூடாதுல, அந்தால மருதாணி வச்ச கைய ஒரு கவரை வச்சு கட்டிடுவா பாத்துக்க. அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியை வச்சு கட்டி விட்டுருவா பாத்துக்க. ராத்திரி பூரா கை அப்படியே இருக்கும். காலையில விடிஞ்சு எந்திரிச்சு கையை கழுவி பார்த்தா என்ன செக்க செவப்பேன்னு செவந்திருக்கும் தெரியுமாட்டி? ஆமா ஆமா, நல்ல செக்க செவப்பா. முந்தின நாள் ராத்திரி கையில என்ன டிசைன்ல மருதாணி வச்சோன்னு தெரியாத அளவுக்கு கை பூரா செவப்பா இருக்கும். அப்படிதானம்மா? ஆமா ஆமா, கை விரலு நீ எல்லா இடத்துலயும் ஒரே செவப்பா செவந்துமே இருக்கும். அப்படிதானம்மா? ஏமாட்டி சிரிக்கிய, அதெல்லாம் ஒரு தனி சந்தோஷம் தெரியுமாட்டி? என்ன பார்வதி பாட்டியோ, நீங்களும் அப்படிதானே வச்சிருப்பியா? சொல்லுங்களேன் பேத்திகளுக்கு. நாம சொன்னா இப்ப உள்ள பிள்ளைகளும் என்னத்தை பத்தி கேக்குவோம், அதுவே விருப்பப்படி என்னத்தையாவது வச்சு விட வேண்டியதா. அப்படி சொல்லுங்க பாட்டியோ. பாட்டிய மரகதா, நான் இப்படி சொன்ன உடனே பேத்தி முகத்துல என்ன சந்தோஷம்னு. பேத்தி முகத்துல சந்தோஷம் தான், அதுக்குன்னு அவ்வளவு சொல்லதை எல்லாத்தையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அப்புறம் பெரியவங்கன்னு வீட்டுல நம்ம என்னத்துக்கு இருக்கமா? ஏக்கா, நம்ம இருந்த காலம் வேறக்கா, இப்ப உள்ள காலம் வேற இல்ல. என்ன காலம்னாலும் இருக்கட்டும் கீதா, பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம தானே எடுத்து சொல்லி கொடுக்கணும். இப்ப நீயே சொல்லுதா, அந்த கடையில வாங்கப்பட்ட கோனெல்லாம் கெமிக்கல்லாம் சேர்ந்துருக்கும்னு. எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான்க்கா வச்சிருப்பாவோ. ஆனா அதெல்லாம் சொன்னா நம்ம பிள்ளைகளுவ கேக்குவாளா? என்ன எல்லாரும் உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏ பாத்திமா, வா வா, உனக்காக தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காவோ. வாங்கக்கா. வாரம்மா. ஏ பாத்திமா, எங்க வீட்டுல நிறைய மருதாணி இருந்து பத்தியா, அவளத்தையும் உறுத்து கொண்டு வந்திருக்கேன். இதை கொஞ்சம் லேசா அரைச்சி இந்த பிள்ளைகளுக்கு வச்சு விடுமா. நானே அரைச்சி தான் கொண்டு வந்திருப்பேன். காலையில ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்த பத்தியா, ஆட்டோ கிடைக்காம கையிலேயே தூக்கிட்டு வந்தது ரெண்டு கையும் ஒரே உளைச்சல் பத்துக்க. அதான் என்னால அரைக்க கழியல. நீ கொஞ்சம் அரைச்சுக்கிட்டியாமா? பாத்திமாதே, எங்களுக்கு இந்த மருதாணி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், கோன்ல வச்சு விடுங்களா, நல்லா அழகழகா டிசைன்லாம். அவ்வளவு பேச்ச கேட்காத பாத்திமா, இந்த பிள்ளையோட ஒரு பேச்சும் கேட்க மாட்டேக்கு. நல்லது எது கெட்டது எதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. நல்ல அளவோல இருக்கு பத்தியா மருதாணியால. இத கையில அரைச்சு வச்சாதானே உடம்புக்கே நல்லது. ஏக்கா கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா, பிள்ளைகளுக்கு நல்லதுன்னா நம்ம பேசிதானே ஆகணும் பாத்திமா. ஏக்கா நீங்க சொன்னது எல்லாம் கரெக்ட் தான்க்கா. இப்ப உள்ள பிள்ளைகள் இதெல்லாம் கேட்காதுவோ. ஏக்கா அவங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் மருதாணி வைக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கிடுங்களேன், நான் முந்த நாளே போய் எங்க அம்மா வீட்டுல இருந்து மருதாணி இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்துருவோம் பாத்துருங்க. அதை நல்லா மை போல அம்மியில போட்டாது இல்லைன்னா ஆட்டர்ல போட்டாது அரைச்சு எடுத்து நல்லா கோன்ல அடைச்சு வச்சிருவேன் பாத்துருங்க. பாத்திமாக்கா பரவாயில்லையா, அப்ப நீங்களும் மருதாணியை அரைச்சு கொண்டு வந்திருக்கீங்க? ஆமா கீதா, என் வீட்டுல என் மவளும் இருக்கா, அவளும் இப்படிதான். நான் மருதாணி இலையை கொண்டு வந்து அரைச்சாலே எம்மா இதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு கோணு தான் வேணும்னு நிலையா நிப்பா பாத்துருங்க. அந்த அளதான் ஐடியா பண்ணி நான் எப்படி மருதாணி எல்லாம் அரைச்சு நல்லா நைஸா வச்சிருவேனா, அது அப்படியே கோன் மாதிரியே தான் இருக்கும். அப்ப சரிதான். ஆமாக்கா, இப்ப உள்ள பிள்ளைகள் எல்லாம் இதெல்லாம் கேட்காதுவோ, நம்மளும் அது தகுந்த மாதிரி மாறிக்கிடணும்ல. சரிதான் பாத்திமா, நீ சொல்றது எல்லாம் சரிதான். ஆமா தங்கராணி அக்கா எங்கக்கா? அவளா நாளைக்கு காலையில கல்யாணம்ல பாத்திமா, அதனால பட்டு எல்லாத்தையும் நான் அயன் பண்ணி வைக்கேன்க்கா. நீ வேணா பிள்ளைல பார்வதி பாட்டி விட்டு கூட்டிட்டு போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புனா பாத்துக்க. அப்படியாக்கா, சரி சரி சரி, பேசிட்டே இருக்காண்டா. சீக்கிரமா மலருக்கு மருதாணி வச்சு விடு பாத்திமா. சரிக்கா, அதுக்கு தானே வந்திருக்கேன். மருதாணி கோலம் போட்டு
மணி கையில் வளையல் பூட்டு.
chinna ponnu நீயா?
மூஞ்சில இடிச்சிடாதீங்கக்கா, தூர போங்க.
இந்த ரோஜாவுக்கு ரோஜா பூ நீ சூட்டு. பரவாயில்ல கீதா, chinna ponnu நல்ல நேரத்துக்கு தகுந்த மாதிரி பாட்டு பாடி டான்ஸ் ஆடுதியல. ஆமாக்கா, பின்ன எல்லாரும் சந்தோஷமா இருக்காண்டமா. சரிதான். உன் கணவன் நாளை தான் வர வேண்டும், உயிர் காதல் நெஞ்சையே தர வேண்டும். ஏக்கா கிண்டல் பண்ணாதியேக்கா. சரிம்மா, கிண்டல் பண்ணல.
பாத்திமாக்கா எல்லாத்துக்கும் சர சரன்னு வேகமா மருதாணியை வச்சு விடுங்க. அடுத்தது நம்ம பார்வதி பாட்டி, பொண்ணுத்தாய் பாட்டி, அப்புறம் எங்க மாமியாரு, அவங்களுக்கு எல்லாம் மருதாணி வைக்காண்டாமா?
சரி chinna ponnu, நீ சொல்லிட்டே இல்ல, எல்லாருக்கும் வச்சு விட்டுட்டா போச்சு. எம்மாடி இந்த வயசான காலத்துல எங்களுக்கெல்லாம் என்னத்துக்குமா மருதாணி?
ஏ பாட்டியோ, பேத்திக்கு கல்யாணம், மருதாணி எல்லாம் வைக்காண்டாமா? சும்மா இருங்க, நீங்களா கஷ்டப்பட்டு மருதாணியை கையில வைக்க போறிய, நம்ம பாத்திமாக்கா தானே வச்சு விட போறாவோ.
வாங்கிட்ட ஒண்ணும் சொல்ல முடியாது chinna ponnu.
அதுக்கு தான் சொல்லுதேன், பாத்திமாக்காவை எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. சீக்கிரமா எல்லாத்துக்கும் மருதாணியை வைக்கட்டும், அப்பதானே உங்களுக்கு எல்லாம் வைக்க முடியும்.
இடி மலரக்காவுக்கு வச்சிருக்க டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? ஆமா ஐசு, ரொம்ப சூப்பரா இருக்குடி. நாமளும் அதே மாதிரி டிசைன் வச்சுக்கிடுவோமா? ஆமாக்கா, நானும் இதே டிசைன்ல தான் வைக்க போறேன், ரெண்டு கையிலயும்.
பாத்திமாக்கா, அதான் பொண்ணுக்கு ஒரு கையில வச்சாச்சுல, அது கொஞ்சம் காயட்டும், அதுக்கப்புறம் அடுத்த கையில வைக்கலாம்.
அப்படியே சொல்றியா chinna ponnu?
ஆமாக்கா, பக்கத்துலயே மாமியார் இருக்காவுல்ல, மாமியாருக்கு வைங்க முதல்ல.
ஏ சும்மா இரு chinna ponnu, முதல்ல மருமகளுக்கு வைக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் வச்சுக்கிடலாம்.
ஏக்கா எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கையிலயும் வைக்கலாம், முதல்ல உங்க கையை நீட்டுங்க. ஏக்கா இப்படி போக்கஸ் ஸ்பூன் மாதிரி விரல நீட்டுன எல்லாம் எப்படிக்கா?
சின்ன பொண்ணுக்கா, எங்க அத்தைய கிண்டல் பண்ணாதியே. பாத்தியா chinna ponnu, மாமியார கிண்டல் அடிச்சா மருமகளுக்கு கோவம் வருது.
ஆமா எம்மா பரவாயில்ல, மாமியார் மருமகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டேங்கலா.
ஆமா, எனக்கு ஒண்ணுன்னா என் மருமக தானே கேப்பா.
மருமவ கேட்கட்டும், ஆனா இது எத்தனை நாளைக்குன்னு தெரியலையே.
என்ன பண்ணு, நீ அதெல்லாம் ஒரு கவலையும் படாத. என் மருமவளை என் மவ மாதிரி நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன், தெரிஞ்சுக்க.
எங்க மாமியாரும் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல அப்படிதான் சொன்னாவோ.
சொன்னா உள்ள chinna ponnu, அதுக்கப்புறம் உங்க மாமியாரு, அப்புறம் நம்ம கீதாவுக்கு மாமியார்லாம் எப்படி நடந்துகிட்டாவோ, உங்களை எப்படி நடத்தினாவோன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. அதெல்லாம் எனக்கு ஒரு பாடம். வீட்டுக்கு வரப்பட்ட மருமவளை எப்படி எல்லாம் நடத்தக்கூடாதுன்னு உங்க ரெண்டு பேர் மாமியார் கிட்ட இருந்தா கத்துக்கிட்டேன். பாத்தியா chinna ponnu, மாமியார் எவ்வளவு பொறுப்பா பேசுதாவோன்னு.
பேசட்டும் பேசட்டும், மாமியார் பதவி எல்லாம் பேசதான் வைக்கும்.
நம்ம வீட்டுக்கு வரப்பட்ட பிள்ளைகள என்ன அவ வீட்டுல சோறு இல்லாமல நம்ம வீட்டுல சோறு திங்கவா வராவோ?
அதானே.
நல்லபடியா சந்தோஷமா குடும்ப பொறுப்பா வாழணும்னு தானே வாராவோ. நம்மளும் அப்படித்தானே chinna ponnu வந்திருப்போம். அதுலயும் குறிப்பா நானும் எங்க மாமியார் வீட்டுக்கு அப்படித்தானே வந்திருப்பேன். நான் என்னெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு எங்க மாமியார் வீட்டுக்கு வந்தனோ அதே மாதிரிதான் என் மருமகளும் என் வீட்டுக்கு வருவா.
சொப்பா கமலாக்கா, உங்க பேச்சு புல்ல இருக்குது அப்படியே.
ஆமா ஆமா, உனக்கெல்லாம் புல்ல அரிக்கதான் செய்யும். வீட்டுக்கு வரப்பட்ட மருமகளை நம்ம மவ மாதிரி நினைக்காட்டாலும் ஒரு மனுஷியா நினைச்சாலே போதுமே, அந்த பிள்ளைகளும் நம்மள மனுஷியா பாக்கும்ல. சூப்பர்க்கா, 100ல ஒரு வார்த்தை. என் பேத்தி கொடுத்து வச்சவ, இவ்வளவு நாளா எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா, இனி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. என்ன chinna ponnu, இப்ப நீ உங்க மாமியார் அப்படிதானே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பண்ணுக்குள்ள பண்ண
ஆமாக்கா, இப்போ எங்க மாமியார் என்னை பத்தி நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டதுனால தானே எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரல.
அதத்தான் சொல்லுதேன் chinna ponnu, உங்க எல்லார் வீட்லயும் நடந்தது எனக்கு ஒரு பாடம்னு. You mean lesson? ஆமா ஆமா, அதே லெசன் தான். பாத்திமா, எனக்கு மருதாணி வச்சு விட்டுட்டு என் மருமகளுக்கு இன்னொரு கையிலையும் மருதாணி வச்சு விட்டுறேன் என்ன? ஆ சரிக்கா.
இவன் என்ன அங்கேயும் இங்கேயுமா சுத்திக்கிட்டு தெரியா? சுபாசு, லே மக்கா சுபாசு.
என்னப்பா கூப்பிட்டியா?
என்ன மக்கா வீட்டுக்குள்ளேயே அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்க? நாளைக்கு கல்யாணமாச்ச, அதை நினைச்சு கனவு கண்டுகிட்டு இருக்கியோ?
ஏப்பா அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. வீட்டு வாசல்ல வாழை மரம் கட்டதுக்கு வாரேன்னு சொன்னாங்கல்லப்பா. அவங்க இன்னும் வரல, அதான் ஃபோன் பண்ணி பார்த்தேன், இன்னொரு அரை மணி நேரத்துல வாரேன்னு சொன்னாங்க. அதனாலதான்ப்பா அங்க நின்னுகிட்டே இருக்கேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டுமாக்கா. உங்க அம்மைக்கு முதல்ல போன் பண்ணு.
அம்மைக்கா?
ஆமாமாக்கா, அம்மைக்கு தான் போனை பண்ணா.
ஏப்பா அம்மா போனு வீட்டுலலாம் இருக்கு.
அம்மா போனு வீட்டுல இருந்தா என்னமாக்கா, மருமகளுக்கு ஒரு போனை பண்ணி அம்மா கையில கொடுன்னு சொன்னா கொடுத்துட போறா.
என்னப்பா சொல்லுதா?
அம்மா மருமக வீட்டுக்கு தானே போயிருக்கா, உனக்கு தெரியாதா?
எப்பா அது வந்து
போனை பண்ணுமாக்கா. சாப்பாட்டுக்கும் பந்தலுக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் பத்தியா, அவங்க ஏற்கனவே அட்வான்ஸ் ரூபா வாங்கியிருக்காவோ, கூட ஒரு 2000 ரூபா கிடைக்குமான்னு கேக்காவ பத்துக்க. உங்க அம்மா கிட்ட தான் ரூபா கொடுத்து வச்சிருந்தேன். அவ பீரோல எங்க வச்சிருக்கா யாது வச்சிருக்கான்னு நமக்கு தெரியாது பத்தியா. மருமகளுக்கு போனை பண்ணி உங்க அம்மிட்ட கொடுத்து பேசுமாக்கா, எங்க வச்சிருக்கா யாது வச்சிருக்கான்னு. பணத்தை எடுத்து கொடுத்தாதானே அவங்களும் நல்லா சந்தோஷமா வேலையை பாப்பாவோ.
எப்பா மலருக்கு போனு.
யாமல மருமகளுக்கு தானே போனை பண்ண சொல்லுதேன்.
எப்பா நான் இது வரைக்கும் மலர்கிட்ட போன்ல பேசினதே இல்லப்பா.
என்னல சொல்லுத, போன்ல பேசுனதே இல்லையா?
அது வந்துப்பா,
இங்க பாருல, நம்ம வீட்டுக்கு வரப்பட்ட மருமவ மகாலட்சுமியாக்கும். நீ பழசையே மனசுல நினைச்சுக்கிட்டு நீ அவளை மட்டும் கஷ்டப்படுத்துனேன்னு வச்சிக்க, அப்புறம் நானும் உங்க அம்மையும் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. கல்யாணமான பையன்னு கூட பாக்காம வாரியில எடுத்து உன்னை சாத்து சாத்துன்னு சாத்திடுவோம் சாக்குறத.
எப்பா நான் நித்யாவை பத்திலாம் எதுவுமே நினைக்கலப்பா.
அப்புறம் என்னத்துக்குல மருமகளுக்கு ஒரு போனை பண்ணி பேசுன்னா சும்மா தயங்கிட்டு கிடக்க?
எப்பா அது வந்து,
இங்க பாருல, நான் சொல்லத சொல்லிவிட்டேன். நீ மருமகளுக்கு மரியாதையை இப்ப போனை பண்ணி உங்க அம்மா எங்க வீட்டுக்கு வர சொல்லுத, அவ்வளவுதான். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என் மருமக கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீரை நான் பார்த்தேன், உன்னை சும்மா விட மாட்டோம்ல. என்னெல்லாம் முழிச்சுக்கிட்டு நிக்கியா பதிலே சொல்லாம?
சரிப்பா.
சரிப்பா சரிப்பா எல்லாம் இருக்கட்டும், முதல்ல மருமகளுக்கு போனை பண்ணி உங்க அம்மையை வர சொல்லு.
ஆ சரிப்பா.
சும்மா ஏமாத்தினவளை போட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இவன் வாழ்க்கையை இவனே கெடுத்துக்கிடுவான் உங்களுக்கு. விடிஞ்சா கல்யாணம்.
அப்பா சொல்லுத மாதிரி மலரை நல்லபடியா கண்கலங்காம பாத்துக்கிடணும். ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே.